அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த பேச்சுங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கிட்ட பேசுகிறோம், எங்கே பேசுகிறோம், எந்த இடத்துல பேசுகிறோம், நாம் பேசக்கூடிய பேச்சை கேட்குறவங்க யார் அப்படின்னு நாம் பார்த்து பேச வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இப்போது ஒருத்தர் போய் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். அவர் பேச வந்தவர் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, அங்கே பேசக்கூடிய இடத்துல அந்த பேச்சை கேட்கக்கூடியவர்கள் யார், நம்முடைய பேச்சு அங்கே எடுபடுமா, நம்முடைய கொள்கை வேறு, வந்திருப்பவர்களினுடைய கொள்கை வேறு அப்படிங்கிறதையெல்லாம் இனம் கண்டு கொள்ளக்கூடிய மனிதர்களால் தான் நாம் மிக சுலபமாக இந்த வாழ்க்கையை நாம் அவர்களிடமிருந்து கடந்து போக முடியும். அந்த இது எண்ணம் நமக்கு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது கடந்து போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போது ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை புத்தகமாக படிக்கிறவங்க சில பேர், அந்த புத்தகத்தை உயிராக மதிக்கக்கூடியவர்கள் சில பேர், அந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை கடவுளாக கருதுபவர்கள் சில பேர். இப்படி ஒரு புத்தகத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் கூட அதை கேட்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்க்கணும். வெறும் புத்தகத்தை திறனாய்வு செய்யக்கூடியவர்கள் அப்படின்னா நாம் அதை மிக அழகாக ஒவ்வொன்றாக எடுத்து போட்டு விளக்கம் கொடுத்தா அவங்களுக்கு புரியும். ஆனால் எதுவும் இல்லாமல் அந்த கதாபாத்திரத்தை கடவுளாக கருதுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட போய் அதை பீஸ் பீஸாக தூக்கி போட்டு பேசணும் அப்படின்னா அது அவ்வளவு ஏற்புடைய செயல் ஆகாது. அதனால் நாம் பேசக்கூடிய பேச்சை விட, சொல்லக்கூடிய கருத்தை விட கேட்கக்கூடியவர்கள் யார் என்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பல்வேறு மதங்கள் நம்முடைய நாட்டிலே இருக்கின்றன. ஒரு மதத்துக்கு உரிய ஒரு புனித நூலை இன்னொரு மதத்துக்குரிய இடத்துல போய் அதுதான் சிறந்தது, அதுதான் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு பேசினால் ஏற்புடையதாக இருக்குமா? அது அந்தந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு தான் ஏற்புடையதாக இருக்கும். அதனால் இதையெல்லாம் நாம் மாற்றி வேறு இடங்களில் போய் பேசுவது கூட அவ்வளவு சரியானது இல்லை. இதையெல்லாம் கற்றவர்களே புரிந்து கொள்ளவில்லை என்றால் கல்லாதவர்களின் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் நினைத்து பார்க்கணும். எப்பவுமே புத்தகங்களிலே இருப்பதை படித்து சொல்லுவது அப்படிங்கிறதுக்கான இடம் வேறு.
புத்தகங்களில் என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும், நான் இப்படி தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறது வேறு. அந்த மாதிரி சொன்னால் இடம் பொருள் ஏவல் அறிந்து நாம் ஒரு இடத்த பயன்படுத்தும் போது தான் எந்த சர்ச்சையிலும் நாம் சிக்காமல் வெளியில் வர முடியும். இல்லை என்றால் சர்ச்சைக்குள்ளார சிக்கி நம்ம சின்ன பின்னமாகி விடுவோம் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும். நமக்கு எல்லாருமே அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே என்னவோ நமக்கு நம்மளை வந்து, அதாவது ஒருத்தர் நம்மளை கேவலப்படுத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னா எல்லாருமே அதை வந்து ஒன்றன் பின் ஒன்றாக நம்மளை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ எல்லார் வாயிலிருந்தும் நாம் தப்பித்து பிழைத்து வர வேண்டும் என்றால் நாம் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது, யாருக்கிட்ட பேசுகிறோம், நம்முடைய பேச்சை கேட்கக்கூடியவர்கள் யார், அது ஏற்புடையதாக இருக்குமா, அந்த இடத்துல அதை பேசலாமா கூடாதா அப்படிங்கிறதையெல்லாம் தெரிந்து பேசுவது தான் நல்லது. இது வீடுகளுக்கும் பொருந்தும். வீட்டில் கூட சில சமயங்களிலே சொல்லக்கூடாத நேரத்தில் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம். அது அந்த குடும்ப பிளவுக்கே பெரிய காரணமாக மாறி போயிடும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய குடும்பங்களில் ஏற்படுறது, கல்யாணங்களில் ஏற்படுறது, திருவிழாக்களில் ஏற்படுறது, இதையெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். நிறைய திரைப்படங்கள் கூட இதை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து சொல்லுது. எந்த இடத்துல பேசுகிறோங்கிறத தெரிஞ்சு பேசு, புரிஞ்சு பேசு, ஆளை பார்த்து பேசு. அதை விட பேசாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. குறைவாக பேசிவிட்டு அந்த இடத்தை கடந்து போ அப்படிங்கிறதையெல்லாம் நமக்கு நிறைய திரைப்படங்களே சொல்கிறது. அதனால் இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு நடந்தால் விவாதங்களில் இருந்தும் வீண் சர்ச்சைகளில் இருந்தும் நாம் தப்பிக்கலாம். தேவையில்லாத சண்டைகள் வராது. ஏன்னா நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.